வணக்கம், இது உலக வளம். லெபனானில் இயங்கி வரும் கிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேல் காசாவுக்கு இடையிலான போரில் கமாஸ் அமைப்பினருக்கு பெரும் ஆதரவுடன் செயற்பட்டனர். இந்த நிலையில் பலகட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் இஸ்ரேல் காசா தரப்பினரிடையில் போர் நிறுத்தம் தற்போது அமலுக்கு வந்துள்ளது. இவ்வாறிருக்க கிஸ்புல்லா அமைப்பின் மூத்த தளபதியாக ஷேக் முகமது அலி ஹமாதி மர்ம நபர்களால் சுட்டு கொல்லப்பட்டுள்ளார். கிழக்கு லெபனானில் அமைந்துள்ள பெக்கா பள்ளத்தாக்கு பகுதியில் அமைந்துள்ள அவரது வீட்டின் முன்பே மர்ம நபர்கள் அவரை சுட்டுள்ளனர். இதில் 6 குண்டுகள் அவர் மீது பாய்ந்ததனால் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த 1985ஆம் ஆண்டு ரோம் நகரிலிருந்து ஏதேசை நோக்கி சென்ற விமானத்தை கடத்தி அதில் அமெரிக்கர் ஒருவரை கொலை செய்த சம்பவத்தில் முக்கிய குற்றவாளியான அலி ஹமாதி அமெரிக்காவின் FBI அமைப்பினால் தேடப்பட்டு வந்த நபர் ஆவார். இந்த நிலையில் குடும்ப தகராறின் காரணமாக அலி ஹமாதி சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கலாம் என அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. LGBTQ+ ஜோடிகளுக்கு நிவாரணம் அளிக்கும் வகையில் தாய்லாந்து ஒரே பாலின திருமணத்தை அங்கீகரித்துள்ளது. மேலும் பாலின தம்பதிகளுக்கு இருக்கும் அதே உரிமைகளை அவர்களுக்கு வழங்கும் சட்டம் இன்று முதல் சட்டபூர்வமாக நடைமுறைக்கு வந்துள்ளது. ஒரே பாலின திருமணத்தை சட்டபூர்வமாக்கிய முதல் தென்கிழக்கு ஆசிய நாடாகிய தாய்லாந்தில் நூற்றுக்கணக்கான தம்பதிகள் சட்டம் அமலுக்கு வந்த முதல் நாளிலேயே திருமணம் செய்து கொண்டனர். தாய்லாந்து வரலாற்று சிறப்புமிக்க திருமண சமத்துவ சட்டமூலத்தை கடந்த ஜூன் மாதம் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை வாக்குடன் நிறைவேற்றியது. இது 2025 ஜனவரி 23 முதல் நடைமுறைக்கு வருகின்றது. தாய்வான் மற்றும் நேபாளத்துக்கு பின்னர் ஒரே பாலின திருமணத்தை சட்டப்பூர்வமாக்கிய தெற்காசிய நாடுகளில் முதலிடத்தையும் ஆசியாவில் மூன்றாவது இடத்தையும் பிடித்த நாடாக இதன் மூலம் தாய்லாந்து ஆனது. தாய்லாந்தில் சம திருமண சட்டங்களை இயற்ற வேண்டும் என்று LGBTQ குழுக்கள் மேற்கொண்ட பிரச்சாரத்தின் ஒரு தசாப்த கால போராட்டத்துக்கு மத்தியில் இந்த சட்டம் வந்துள்ளது. சட்ட அமலுக்கு வருவதற்கு முன்னதாக கடந்த வாரத்துக்கு முன்னர் தாய்லாந்தின் பிரதமர் உயிரியல் பாலினத்துக்கு அப்பாற்பட்ட பாலின அடையாள அங்கீகாரத்தின் அவசியத்தை வலியுறுத்தினார். 2001ஆம் ஆண்டில் ஒரே பாலின தொழிற்சங்கங்களை அனுமதித்த முதல் நாடு தாய்லாந்து ஆகும். அதன் பிறகு பல நாடுகளில் உலகம் முழுவதும் 30க்கும் மேற்பட்ட நாடுகள் இதை பின்பற்றுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. தமிழர்கள் வாழ்வியலில் பெரும் பண்பாட்டு நிகழ்வான தமிழர் மரபு திங்கள் விழா கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிரித்தானியாவில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இயற்கையை மதித்து வழிபடும் தமிழர்கள் அந்த இயற்கைக்கு நன்றி கூறி விழா எடுப்பதுடன் தமிழர்களின் பண்பாட்டு சிறப்பை கொண்டாடும் விதத்தில் இந்த தை மாதத்தில் உலகெங்கும் வாழும் தமிழர்கள் தை திருநாளை கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் பிரித்தானியாவின் பல பகுதிகளிலும் வாழும் தமிழர்கள் தம் அடையாளங்களின் வழி பயணிக்கவும் தம் அடையாளங்களை இளைய தலைமுறையிடம் கொண்டு சேர்ப்பதற்கும் தமிழ் மரபு திங்கள் நிகழ்வுகளை பல்வேறு பகுதிகளிலும் கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் பிரித்தானியாவை தளமாக கொண்டு இயங்கும் தமிழ் தகவல் நடுவம் மற்றும் சமூக அபிவிருத்திக்கான மையம் ஆகியன இணைந்து தமிழ் மரபு திங்கள் நிகழ்வினை கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிரித்தானியாவின் நியூ மால்டன் பகுதியில் கோலாகலமாக கொண்டாடினர். தமிழர்களின் வீர இசைப்பறை முழங்க, மங்கள வாத்தியங்கள் இசைக்க மற்றும் மயிலாட்டம், குதிரையாட்டம், புலியாட்டம், கரகாட்டம் என தமிழர்களின் கண்கவர் கலைகளுடன் நிகழ்வில் விருந்தினர்கள் மண்டபத்துக்கு அழைத்து வரப்பட்டு தமிழர்களின் பல்வேறு கலை பாரம்பரிய நிகழ்வுகளுடன் மரபுத்திங்கள் நிகழ்வுகள் கோலாகலமாக இடம்பெற்றன. தென் அமெரிக்க நாடான வெனிசுலாவின் கக்கடா மாகாணத்தில் அவசர நிலையை அறிவித்து கொலம்பியா அதிபர் உத்தரவிட்டுள்ளார். தென் அமெரிக்க நாடான வெனிசுலாவின் கக்கடா மாகாணத்தில் பல்வேறு கிளர்ச்சி குழுக்கள் செயல்பட்டதுடன் அவர்கள் அண்டை நாடான கொலம்பியாவின் எல்லைக்குள் தாக்குதல் நடாத்தி வருகின்றனர். குறிப்பாக மக்கள் மற்றும் பொது சொத்துக்களை குறிவைத்து அவர்கள் தாக்குதல் நடத்துவதால் அரசாங்கத்துக்கு பெரும் அச்சுறுத்தலாக உள்ளனர். இதனை தடுக்க எல்லை பகுதியில் கொலம்பியா ராணுவ வீரர்களை நிலைநிறுத்தியுள்ளது. இந்த நிலையில் கொலம்பியா எல்லை வழியாக கிளர்ச்சியாளர்கள் நுழைந்துள்ளது மோதல் நடைபெற்றுள்ளது. இந்த மோதலில் இருதரப்பினரும் இதுவரை 80க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துள்ள நிலையில் காசாவில் நிவாரணப் பொருட்கள் செல்வதிலும் எந்தவித பிரச்சனையும் இல்லை என்று ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. ஐநா சபையின் உதவி செய்யும் குழுக்கள், அரசு மற்றும் தனியார் துறைகள் சார்பில் அத்தியாவசிய பொருட்கள் காசாவுக்கு ரொலிகள் மூலம் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன. நிவாரண மற்றும் அத்தியாவசிய பொருட்களுடன் செல்லும் ரொலிகள் திருட்டுச் சம்பவங்கள் அதிகளவிலும் கொள்ளை சம்பவங்கள் எதுவும் நடைபெறவில்லை என்று ஐநா தெரிவித்துள்ளது. ஆங்காங்கே சிறிய திருட்டுக்கள் மட்டுமே நடைபெற்றுள்ளன. இஸ்ரேல் காசா இடையிலான போர் நிறுத்தத்தின் மூன்றாம் நாளில் கிட்டத்தட்ட 900 ரொலிகளில் உதவிப் பொருட்கள் காசாவுக்குள் சென்றதாக ஐநா தெரிவித்துள்ளது. இது ஒப்பந்தத்தில் கூறப்பட்ட 600 ரொலிகளை விட கணிசமான அதிகமாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து அமெரிக்கா வெளியேறுவதற்கான உத்தரவில் அந்த நாட்டின் புதிய அதிபராக இரண்டாவது முறையாக மீண்டும் பதவியேற்றுக் கொண்ட டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். இந்த நிலையில் உலக சுகாதார அமைப்பிலிருந்து தமது நாட்டை விலக்கிக் கொள்ள அமெரிக்கா எடுத்துள்ள முடிவு குறித்து உலக சுகாதார அமைப்பு தமது கவலையை வெளியிட்டுள்ளது. ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்று சில மணித்தியாலங்களில் உலக சுகாதார அமைப்பிலிருந்து தமது நாட்டை விலக்கிக் கொள்ள முடிவு செய்தமை தொடர்பிலேயே இந்த கருத்துக்கள் வெளிவந்துள்ளன. துருக்கியில் அமைந்துள்ள ஸ்கை ரிசார்ட் ஹோட்டலில் ஏற்பட்டுள்ள தீ விபத்தில் குறைந்தது 10 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 32 பேர் காயமடைந்துள்ளனர். நாட்டின் வடமேற்கில் உள்ள கதரல் கயாவில் அமைந்துள்ள ஹோட்டல் உணவகத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு தீ விபத்து ஏற்பட்டதாக துருக்கி உள்துறை அமைச்சர் அலி ஹொய்ஹயா தெரிவித்துள்ளார். ஹோட்டல் அமைந்துள்ள போலு மாகாணத்தின் ஆளுநர் பாதிக்கப்பட்டவர்களில் இருவர் தீப்பரவலை அடுத்து பீதியில் கட்டிடத்திலிருந்து குதித்து இறந்ததாக அரசு நடத்தும் செய்தி நிறுவனமான அனோடோவிலும் கூறியுள்ளார். போலு நகரின் கருத்துப்படி விபத்து நடந்த போது ஹோட்டலில் 234 விருந்தினர்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஹோட்டலின் கூரை மற்றும் மேல்தளங்கள் தீப்பற்றி எரிவதை காட்டும் காட்சிகள் சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளன. தீ விபத்துக்கான காரணம் உடனடியாக தெரியவில்லை. ஹோட்டலின் வெளிப்புறத்தில் உள்ள மர்ம பலகைகள் தீ பரவுவதை துரிதப்படுத்தி இருக்கலாம் என்று அதிகாரிகள் கூறியுள்ளனர். எவ்வாறாயினும் தீ விபத்தை அடுத்து சம்பவ இடத்துக்கு 30 தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் 28 ஆம்புலன்ஸ் வாகனங்கள் அனுப்பப்பட்டதாக ஆளுநர் அலுவலகம் தெரிவித்துள்ளன. கதல்காயா என்பது இஸ்தான்புல்லுக்கு கிழக்கே 300 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கொரோலோக்கு மலைகளிலும் உள்ள ஒரு பிரபல்யமான ஸ்கை ரிசார்ட் ஆகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் எல்லைகள் பாதுகாக்கப்படும் எனவும் அனைத்து எல்லை அத்துமீறல்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உறுதியளித்துள்ளது. அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றுள்ள நிலையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். இதுகுறித்து அவர் தெரிவிக்கையில், நாங்கள் எங்கள் செல்வத்தை மீட்டெடுக்கப் போகின்றோம். அமெரிக்க மண்ணில் செயல்படும் ஒவ்வொரு சட்டவிரோத அந்நிய கும்பல் மற்றும் புலம்பெயர்ந்த குற்றவாளிகளை வெளியேற்ற உள்ளோம். மத்திய கிழக்கில் நீடித்த அமைதிக்கான முதல் படியாக நாங்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அடைந்தோம். இந்த ஒப்பந்தம் நவம்பரில் நாங்கள் பெற்ற வரலாற்று வெற்றியின் விளைவாக மட்டுமே நடந்திருக்க முடியும். பிணை கைதிகள் 3 பேர் இப்போது விடுவிக்கப்பட்டனர். முதலில் நான் ஜனாதிபதியாக இருந்திருந்தால் காசா போர் நடந்திருக்காது. நமது நிர்வாகம் மத்திய கிழக்கில் 3 மாதங்களுக்கு இவை அனைத்தையும் சாதித்துள்ளது. ஜனாதிபதியாக இல்லாமல் 4 ஆண்டுகளை பைடன் ஜனாதிபதியாக இருந்து சாதித்ததை விட அதிகமாக நாங்கள் சாதித்திருக்கின்றோம். நான் உக்ரைனின் போரை முடிவுக்கு கொண்டு வருவேன். மத்திய கிழக்கில் குழப்பத்தை நிறுத்துவேன். மூன்றாவது உலக போர் நடக்காமல் தடுப்பேன். இவ்வாறு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் கடந்த நவம்பர் 5ஆம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் குடியரசுக் கட்சியின் டொனால்டு ட்ரம்ப் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட ஆளும் ஜனநாயக கட்சியின் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த துணை ஜனாதிபதியான கமலா ஹாரிஸை தோற்கடித்து வெற்றி பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் குடியேற்றம், அகதிகள் மற்றும் குடிமக்கள் அமைப்பு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் 2024ஆம் ஆண்டில் கல்வி விசாவில் கனடாவுக்குள் வந்த சுமார் 50,000 மாணவர்கள் கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகங்களில் சேராமல் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதில் கிட்டத்தட்ட 20,000 பேர் இந்தியாவைச் சேர்ந்தவர்கள் என்னும் அதிர்ச்சி தகவலும் வெளியாகியுள்ளது. அதாவது கல்வி விசாவில் சென்று படிப்பில் சேராதவர்களில் 5.4% நபர்கள் இந்தியர்கள். மொத்தம் 144 நாடுகளிலிருந்து கல்விக்காக கனடாவுக்கு வந்தவர்கள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. இதில் பிலிப்பைன்ஸில் இருந்து வந்தவர்களில் 688 பேர், சீனாவிலிருந்து வந்தவர்களில் 4279 பேர் படிப்புக்காக விசா பெற்று கனடாவுக்கு வந்து தொடர்புடைய கல்வி நிறுவனங்களில் சேரவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. கனடா அமெரிக்கா எல்லைகளில் சட்டவிரோதமாக குடியேற்றத்துக்கு உதவுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள கனடா கல்லூரிகள் மற்றும் இந்தியாவில் உள்ள நிறுவனங்களுக்கு இடையே ஏற்படும் தொடர்புகள் குறித்து இந்திய சட்ட அமலாக்க முகாமைகள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன. இந்த சில இந்திய மாணவர்கள் கனடாவில் கல்வி விசாவை வைத்துக் கொண்டு அமெரிக்காவிலும் சட்டவிரோதமாக குடியேறுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இத்துடன் உலகவல நிகழ்ச்சி நிறைவடைகின்றன. வணக்கம்.